அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று ஆஷாட நவராத்திரியின் முதல் நாள் வாராகிக்கு உகந்த இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள், வாராகி அன்னையே உங்கள் வீடு தேடி வருவாள்னு சொல்லியிருக்கிறேன். அப்பேற்பட்ட என்ன ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டும், இந்த ஆஷாட நவராத்திரியில நம்ம எப்படி வாராகி அன்னையை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஆஷாட நவராத்திரி வந்து நம்மளுக்கு ஆணி மாதம், அதாவது இன்று ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி இந்த ஆஷாட நவராத்திரியின் கொண்டாட்டம் ஆரம்பம் நாள் வந்து இன்னைக்கு தான். இன்னையிலிருந்து அதாவது ஜூன் இருபத்தி ஆறுல தொடங்கி ஜூலை நான்காம் தேதி வரைக்கும் இந்த ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறது இந்த ஒன்பது நாட்களும் நம்ம அம்பிகையை வெவ்வேறு வடிவங்களில் நம்ம வள வழிபாடு செய்வோம். இப்படி அமாவாசைக்கு அடுத்து வரும் பிரதமை திதியிலே நவராத்திரி வழிபாடு துவங்கப்பட்டு ஒன்பதாவது நாளான நவமி வரையில் உள்ள ஒன்பது நாட்களும் நம்ம அம்பிகையை வழிபாடு செய்வோம். ஆனி மாதத்தில் வரும் ஆஷாட நவராத்திரியை வாராகி வழிபாட்டிற்குரிய விழாவாக நம்ம தென் மாவட்டங்கள்ல துர்க்கை வழிபாட்டிற்குரிய விழாவாகவும் நம்ம வழிபாடு செய்வோம் இல்லைங்களா? இந்த ஒன்பது நாட்களும் நம்ம வாராகி அன்னையை எப்படி வழிபாடு செய்யணும்? நம்ம வீட்டுல இப்ப வாராகி அன்னையினுடைய திருவுருவப்படம் இருந்தாலும் சரி, இல்ல நீங்க விக்கிரகம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, நீங்க வந்து இந்த நவராத்திரியை வந்து வழிபாடு செய்யலாம். ஏன்னா நம்மளுக்கு நவராத்திரி அப்படின்னாலே நம்ம வந்து ரொம்ப பெருசா அதற்கு வந்து நம்ம கொலுவெல்லாம் வைக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. இதுக்கு இந்த நவராத்திரிக்கு கொலுவெல்லாம் வைக்க மாட்டாங்க. கலசம் வச்சு வழிபாடு செய்யக்கூடியவர்கள் கலசம் வச்சுக்கோங்க. கலசம் எப்படி வைக்க வேண்டும் அப்படின்னா, ஒரு மணப்பலகை, அதுல வந்து ஒரு தட்டு, பூஜைக்கு உண்டான தட்டு இல்லைன்னா வாழை இலை வச்சுக்கோங்க. அதற்கு மேல பச்சரிசியை வந்து பரப்பிட்டு அதுக்கு மேல பித்தளை இல்லைன்னா செம்பால அணகக்கூடிய ஒரு சொம்பை வச்சுக்கோங்க. அது நிறைய தண்ணீர் ஊற்றிக்கோங்க. ஊத்திட்டு அதுல வந்து மஞ்சள், குங்குமம், எலும்புச்சம்பளம், ஒரு ரூபாய் நாணயம், வாசனை திரவிய பொடி, இது எல்லாமே போட்டுட்டு அதற்கு மேல ஒரு தேங்காய் ஒன்று வச்சுக்கோங்க. அந்த தேங்காயில நல்லா மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு அந்த தேங்காயை வச்சு அதற்கு மேல பூ வச்சு நீங்க வந்து கலசம் வச்சுக்கலாம். கலசம் வைக்கக்கூடியவர்கள் கலசம் வைங்க. கலசம் வைக்கிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா வாராகி அன்னையினுடைய திருவுருவப்படமே போதும். இப்ப எங்களுக்கு கலசமும் வைக்க முடியாது, வாராகி அன்னையினுடைய திருவுருவப்படமோ விக்கிரகமோ எங்க கிட்ட இல்லை அப்படிங்கிறவங்க வெறும் அகல் விளக்கு, நீங்க ஒரு பித்தளை தட்டு இல்லைன்னா ஒரு வாழை மரத்தட்டு கூட நீங்க எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுல வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இப்போ இந்த ஒரு இலையை வைத்து தீபம் ஏத்துங்கள். வாராகி அன்னைக்கு உகந்தது. நீங்க விக்கிரகம் வச்சிருக்கிறீங்க, திருவுருவப்படம் வச்சிருக்கிறீங்கன்னா ஒன்பது நாட்களுமே நீங்க தீபம் ஏத்தி வழிபாடுகள் வந்து செய்யலாம். மாலை நேரத்துல தான் நம்மளுக்கு நவராத்திரி அப்படின்னாலே ராத்திரி அப்படின்னாலே இரவு தான் இல்லைங்களா? அப்ப அந்த இரவு நேரத்துல தான் நம்ம வழிபாடுகள் செய்யணும். மாலை ஆறு மணிக்கு மேல நீங்க ஏழு முப்பது மணிக்குள்ளாக இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். ஒன்பது நாளும் நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, முதல் நாள்ல நீங்க ஆஹ் திருவுருவப்படமே நீங்க வச்சிருந்தாலும் சரி, அதை ஒரு மணப்பலகை மேல வந்து ஒரு சிகப்பு நிற துணி விரிச்சுக்கோங்க. ஏன்னா சிகப்பு நிறம் அப்படிங்கிறது வாராகி அன்னைக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி சிகப்பு நிற துணியை விரிச்சிட்டு அதற்கு மேல வாராகி அன்னையினுடைய விக்கிரகம் வச்சிருந்தாலும் சரி, திருவுருவப்படம் வச்சிருக்கிறீங்களோ எது வச்சிருக்கிறீங்களோ அதை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வாராகி அன்னையினுடைய அஷ்டகம் சொல்லலாம், காயத்ரி மந்திரம் சொல்லலாம், சொல்லி பூக்களால அர்ச்சனை செய்யலாம், அர்ச்சதையால அர்ச்சனை செய்யலாம், குங்குமத்தால அர்ச்சனை செய்யலாம். செஞ்சுட்டு வாராகி அன்னைக்கு வந்து நெய்வேத்தியம் நம்ம எப்பவும் சொல்ற மாதிரி தான், பூமிக்கு அடியில் விளையக்கூடிய பொருட்களை வாராகி அன்னைக்கு வந்து நெய்வேத்தியமா நீங்க வச்சுக்கலாம். மாதுளம் பழம் வந்து ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தீப தூபம் ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளும். இது எளிமையா நீங்க வீட்டுல செஞ்சுக்கலாம். தினம்தோறும் நீங்க வந்து ஒன்பது நாட்களும் இந்த மாதிரி நீங்க எளிமையா வழிபாடு செய்யலாம். ஏதாவது ஒரு சின்ன நெய்வேத்தியமாவது வச்சு ஒன்பது நாட்களும் வழிபாடு செய்யுங்க. அம்மா எங்க கிட்ட வந்து திருவுருவப்படமும் இல்லை, விக்கிரகமும் இல்லை, நாங்க எப்படி வழிபாடு செய்வது அப்படின்னா, நீங்க இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏத்திக்கோங்க. என்ன தீபம் அப்படின்னா, ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. அதுல ஐந்து அப்படிங்கிற எண்ணிக்கையில செம்பருத்தி இலைகளை வந்து எடுத்துக்கோங்க. அதற்கு நடுவுல மண் அகல் விளக்கு, நெய் ஊத்தி சிகப்பு நிற திரி போட்டு தீபம் ஏத்திக்கோங்க. அதுல செம்பருத்தி பூ, ஒற்றை இதழ்கள் கொண்ட சிகப்பு நிற செம்பருத்தி பூவை வச்சிருங்க. வச்சுட்டு இந்த தீபத்தை ஏத்துங்க. இதுல வந்து வாராகி அன்னைய ஆகாவனம் பண்ணுங்க. என்ன பண்ணலாம்? ஓம் வாராகி தாயே போற்றி, ஓம் வாராகி தாயே போற்றின்னு நூத்தி எட்டு முறை நீங்க வந்து அர்ச்சனை செஞ்சீங்க அப்படின்னாலே அந்த விளக்கு ஜோதி ரூபத்துல நம்மளுக்கு வாராகி அன்னை நம்மளுடைய வீடு தேடி வந்து விடுவாள். அதற்கு அடுத்தது நீங்க நெய்வேத்தியம் வச்சுக்கலாம். வாராகி அன்னையினுடைய அஷ்டகம், வாராகி அன்னையினுடைய பாடல்கள், வாராகி அன்னையினுடைய காயத்ரி மந்திரம் சொல்லி பாராயணம் பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். நீங்க விக்கிரகம் வச்சிருந்தா அபிஷேகம் செய்யுங்க. கண்டிப்பா ஏதாவது ஒரு மூன்று பொருட்களை வச்சு அபிஷேகம் செய்யணும். பால், தயிர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருநீர்ல அபிஷேகம் செய்யலாம், குங்குமத்தால அர்ச்சனை செய்யலாம். உங்ககிட்ட என்ன இருக்குதோ அந்த பொருளை கொண்டு அபிஷேகம் செய்து நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. அலங்காரம் பண்ணி வச்சிருங்க. திருவுருவப்படம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா சிகப்பு நிற மலர்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுமே இருக்குது. ஆனாலும் நாங்க இந்த செம்பருத்தி இலை தீபம் ஏற்றலாமா அப்படின்னா தாராளமா நீங்க ஏத்தி வழிபாடு செய்யலாம்.
அதில் வந்து எந்த தவறுமே கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இந்த செம்பருத்தி இலை தீபம் ஏற்றி பாருங்களேன், நிச்சயம் உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அது ஏமா அந்த செம்பருத்தி பூவுக்கு மட்டும் இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா, மற்ற பூவில் இல்லாதது இந்த செம்பருத்தி பூவுல மரகதம் அப்படிங்கிறது இருக்குது. மரகதம் வந்து உங்களுக்கு மரகதம் வந்து அந்த நடுவுல வந்து ஸ்டெம்ப் மாதிரி இருக்கும். அந்த இதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த நுனியில இருக்கக்கூடியதை அப்படியே இது பண்ணுனீங்கன்னா அதுல வரும் மரகதம். அதுல வந்து நீங்க புனுகு, ஜவ்வாது, அரகஜா இது இது கூட வந்து மிக்ஸ் பண்ணி நீங்க நெத்தியில வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க என்ன நினைச்சு போறீங்களோ அந்த காரியம் வந்து வெற்றியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து வளர்பிறை வெள்ளிக்கிழமையில நீங்க தாராளமா செய்யலாம். ஏன்னா நாளைக்கு கூட நீங்க வந்து அதை செய்யலாம். அதனாலதான் வீட்டுல வந்து செம்பருத்தி செடியை வந்து வளர்த்துட்டு வாங்க. செம்பருத்தி பூ வந்து பண விஷயத்துக்கு வந்து ரொம்ப பரிகாரத்திற்கு வந்து உதவுறது எல்லாமே இந்த அடிப்படையின் காரணமாகத்தான் இந்த செம்பருத்தி பூ வந்து எல்லாருமே இந்த பரிகாரத்துக்கெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் இதற்காகத்தான். அந்த வசியம் வந்து பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. அதனாலதான் அந்த செம்பருத்தி பூவுக்கும் அந்த செம்பருத்தி இலைகளுக்கும் இவ்வளவு மகத்துவம் நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்குது. அப்ப கட்டாயம் இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த செம்பருத்தி இலையை கொண்டு அந்த செம்பருத்தி பூ வச்சு இந்த தீபத்தை வந்து இன்றைய ஆஷாட நவராத்திரி முதல் நாள்ல இருந்தே ஏத்துங்க. நவராத்திரி ஒன்பது நாட்களும் இந்த தீபத்தை வந்து நீங்க ஏத்திக்கலாம். தினம்தோறும் அந்த இலைகளை வந்து நீங்க நீங்க சாமிக்கு வைக்கிற பூக்களை எங்க சேர்ப்பீங்களோ அதே மாதிரியே அந்த இலைகளையும் பூக்களையும் சேர்த்துட்டு திரும்பவும் ஃப்ரெஷ்ஷா வந்து செம்பருத்தி இலைகளை பறிச்சுட்டு வந்து நீங்க இந்த தீபத்தை வந்து இந்த நவராத்திரி ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாளும் வந்து இந்த தீபத்தை வந்து ஏத்திக்கோங்க. இந்த ஆஷாட நவராத்திரியில அம்பிகையை வெவ்வேறு வடிவங்களாக நம்ம வழிபாடு செய்வோம். முக்கியமாக வாராகி அன்னையை இதுல வந்து நம்ம பெரிதாக வழி சிறப்பான ஒரு வழிபாடாக நாம செய்கிறோம். கண்டிப்பா இன்றைய காலகட்டத்துல கலியுக கடவுளாக விளங்கக்கூடியவள் வாராகி அன்னை. வழிபட்டு பாருங்கள். வாழ்க்கையில என்னென்ன வேணுமோ அனைத்து வளங்களையும் நலங்களையும் வாராகி அன்னை வாரி வழங்குவாள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.